யூடியூப்ல சாதிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். அதாவது இந்த நேரத்துல வீடியோ போடுறதும் ஒண்ணு, நீங்க வீடியோ போடாம இருக்கிறதும் ஒண்ணுதாங்க. இது வரைக்கும் எந்த யூடியூபரும் சொல்லாத ஒரு ரகசியத்தை சொல்லட்டுங்களா? யூடியூப்ல நீங்க எந்த நேரத்துல வீடியோ போட்டா எப்படி வியூஸ் போகும் அப்படின்றது தான் இந்த பதிவுல சொல்ல போறேன். இந்த நேரத்துல இந்த மாதிரி கண்டென்ட்டை போடும் பொழுது மக்கள் கண்டிப்பாக பார்ப்பாங்க. இதை சொல்ல உனக்கு என்ன வந்துட்டு அருகதை இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு, நிறையவே இருக்கு. அதுலதான் இந்த பிளே பட்டன் அப்படின்றது. அதாவது நான் கிட்டத்தட்ட ஒரு 20க்கும் மேற்பட்ட சேனல் ஆரம்பிச்சு 20க்கும் மேற்பட்ட சேனலும் காலி. இதெல்லாம் மற்றவனுங்க ஒரு செட்டிங்ஸ் ஆன் பண்ணு, அதை ஆன் பண்ணு, இதை ஆன் சொல்லி தான் நான் பண்ணினேன். எனக்கு டோட்டலாக என் சேனல் சோழியை முடிச்சிட்டாங்க. அடுத்தது நான் என்னுடைய இஷ்டப்படி யூடியூப் ஹெல்ப் சென்டர் ஃபர்தராக நான் என்னுடைய இஷ்டப்படி ஆரம்பித்தேன். அதில் எனக்கு கிட்டத்தட்ட 5 சேனல் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கு. அதில் எனக்கு ஒரு டீசெண்டான ரெவன்யூ அப்படின்றது வந்துட்டு இருக்கு. அந்த அனுபவத்தை தான் உங்ககிட்ட சொல்றேன் நான். அதாவது யூடியூப் அப்படின்றது எப்படி நம்ம நார்மலாக காலையில போகும்போது டிராஃபிக் இருக்கும். 8 மணிக்கு மேலே நம்ம போனோம்னா பயங்கர டிராஃபிக். ஒரு 8 மணிக்குள்ள ஒரு 7, 7:30க்கெல்லாம் போனோம்னா டிராஃபிக் இருக்காது, சீக்கிரமா நம்ம ஆஃபீஸ் போயிடலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறோமோ அதே போலதான் யூடியூப்க்குன்னு 3 டிராஃபிக் டைம் அப்படின்றது இருக்குது. அதாவது ஏர்லி மார்னிங் நீங்க ஆன்மீகம் ரீதியா வீடியோ போடுறீங்க அப்படின்னா அப்ப early morning 5 o'clock to 7 o'clock அப்படின்ற ஒரு கான்செப்ட், அந்த டிராஃபிக் அங்க இருக்குது. நீங்க அந்த மாதிரி டைம்ல போடலாம். நீங்க அந்த டைம்ல போயிட்டு ஒரு பேய் கதை சொல்றேன், அந்த டைம்ல போயிட்டு நான் வந்துட்டு ஒரு மோட்டிவேஷனல் சொல்றேன், அதாவது மோட்டிவேஷன் கூட நீங்க போட்டுக்கலாம், அது கூட பிரச்சனை இல்லை. அந்த டைம்ல போயிட்டு நான் ஒரு டெக் வீடியோ பத்தி பேசுறேன் அப்படின்னீங்கன்னா யாரும் பார்க்க மாட்டாங்க. Because காலையில வந்துட்டு மக்களுடைய மைண்டு எந்த விஷயமா இருந்தாலும் தெரிஞ்சுக்கணும், ஒரு ஷார்ட்டா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அதை எலாபரேட்டா ரொம்ப லென்த்தா தெரிஞ்சுக்கணும், அதாவது வந்துட்டு சுவாரஸ்யமே இல்லாமல் டெக் சம்மந்தப்பட்டதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு யோசிக்கவே மாட்டாங்க. ஆன்மீகம் ரீதியா மோட்டிவேஷனல் வீடியோ அப்படின்றத நீங்க காலையில வந்துட்டு போடலாம். இது ரிலேட்டடான வீடியோ. அடுத்தது காலையில 5 to 7 அப்படின்றது கூட போடலாம். அதுக்கு அடுத்தது அப்படின்றது பாத்தீங்கன்னா நீங்க 11 மணிக்கு என்னென்ன வீடியோ போடுறீங்க, பெண்களாக இருந்தால் ட்ரைலரிங் வீடியோ, கோலம் போடுறது, என்னென்ன வீடியோ போடுறீங்களோ, சமையல் வீடியோ எதுவாக இருந்தாலும் சரி, நீங்க 11 மணிக்கு நீங்க போடலாம். 11 மணிக்கு போடக்கூடிய வீடியோவில் கிட்டத்தட்ட ஒரு 8 நிமிஷம் 7 நிமிஷம் இந்த கான்செப்ட்ல நீங்க போட்டீங்கன்னா வியூஸ் நல்லா அள்ளும். இந்த ஒரு டைம் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பீக். ஏன்னா இந்த டைம்ல ஆஃபீஸ்லாம் போயிட்டு செட்டில் ஆயிட்டு அப்படியே சும்மா எடுத்து மொபைலை பார்க்கறதுக்கு ரெடியா இருப்பாங்க. இந்த டைம்ல பீக் அப்படின்றது அதிகம். அடுத்தது மதிய டைம் அப்படின்றதுல நீங்க வீடியோ போட்டீங்க அப்படின்னா அப்ப கண்டிப்பாக இந்த மதியம் 1 மணிலிருந்து 2 மணி கூட வீடியோ போட்டீங்கன்னா லஞ்சை முடிச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பாங்க. இந்த டைம்ல வீடியோ பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகம். அடுத்தது ஈவினிங் ஒரு 5 மணிக்கு, இந்த 5 மணிக்கு ஆன்மீகம் அப்படின்றத உள்ள சேர்த்துக்கலாம். இல்லை நீங்க காமெடி வீடியோ அப்படின்றத உள்ள சேர்த்துக்கலாம். இல்லை ஃபர்தரா நீங்க ஏதாவது மோட்டிவேஷன் சொல்றீங்கன்னா அப்போ கூட வந்துட்டு சேர்த்துக்கலாம். 5 மணிக்கு வீடியோ போட்டீங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் வந்துட்டு ரிலாக்ஸா இருக்கிறதுக்காக டீ காஃபி குடிக்கிறதுக்காக டீ கடையில போய் உட்காருவாங்க. அப்போ வந்து ஸ்கோல் டவுன் பண்றதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது நிறைய இருக்கு. அண்ட் அதே போல ஈவினிங் 7 மணிக்கு என்ன கட்டட்டா இருந்தாலும் சரி, ஈவினிங் 7 மணி அப்படின்றது ஒரு வரப்பிரசாதம் கொடுக்கக்கூடிய ஒரு நேரம்.
அந்த நேரத்தில் நீங்கள் வீடியோ போடும் பொழுது கண்டிப்பாக நிறைய பார்வையாளர்கள் அங்கே இருப்பாங்க, உங்களுடைய சப்ஸ்கிரைபர்களும் அங்கே இருப்பாங்க. நம்ம ஆல்ரெடி உங்களுடைய சப்ஸ்கிரைபர் யாரும் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறமா வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருக்கோம். அந்த வீடியோ பார்க்கலன்னா மறக்காம நீங்கள் பார்த்துருங்க. லாஸ்ட்டாக அந்த வீடியோ தான் நான் போட்டேன். நான் அந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்பேன், சப்ஸ்கிரைபர் யாரும் தெரிஞ்சு அவங்களோட மனநிலைக்கு தகுந்த மாதிரி வீடியோ போடுறதுக்கு அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு பண்ணலாம். இப்போ இந்த 3-4 நேரத்தையும் நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணணும். அப்போ நான் இந்த நேரத்தில் வீடியோ போட்டால் மட்டும் போதுமா, ஒரு நாளைக்கு எத்தனை வீடியோ போடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய கண்டென்ட்டை பொறுத்து தான் நீங்கள் போட முடியும். இப்போ நான் ஒரு நாளைக்கு அப்படின்றது ஒரு வீடியோ போடுறேன். பட் என்னுடைய லோன் சேனலில் நான் 3 வீடியோ போடுறேன், சில டைம் 4 வீடியோ போடுறேன், சில டைம் மற்ற சேனலில் 5 வீடியோலாம் வந்துட்டு போட்டிருக்கேன். அது வந்துட்டு என்னுடைய கண்டென்ட்டை பொறுத்து, சப்ஸ்கிரைபர்கள் கேட்கக்கூடிய கேள்வியை பொறுத்து அதுக்கும் வந்துட்டு ரிப்ளை கொடுத்து வீடியோ போடுவேன். எப்பவுமே நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களை ஆக்டிவ்ல வச்சுக்கணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம போடக்கூடிய கண்டென்ட் அப்படின்றது யாருக்கு போய் சேரணும் அப்படின்ற ஒரு தெளிவு உங்களுக்குள்ள இருக்கணும். அப்பதான் அதுக்கு தகுந்த மக்கள் அப்படின்றது உங்களை தேடி வருவாங்க. அதை விட்டு ரேண்டமா நான் போடுறேன், நானே வர்றவங்க வரட்டும், இந்த தடவை ஒரு ஆன்மீகம், இந்த தடவை ஒரு மோட்டிவேஷன், இந்த தடவை ஒரு டெக்கு, இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஒரு வந்துட்டு ஜிம் ஒர்க் அவுட்டு, இந்த தடவை பார்த்தீங்கன்னா வந்துட்டு எனக்கு கேம் விளையாடுறது, இந்த மாதிரி இந்த தடவை இந்த பிளாக் பண்றது, இப்படிலாம் கலந்து கலந்து போட்டீங்கன்னா விவேக் சொல்ற மாதிரி தான் என்னடா அது தட்டுல இவ்வளோ கலந்துருக்குது சாப்பாடு அப்படின்ற மாதிரி. ஸோ பெருசா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வராது, உங்க சேனலை பார்க்க மாட்டாங்க. ஒரு தடவை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா because அவங்க ஒரு விஷயம் பிடிச்சி பார்க்குறாங்க அப்படின்றது ஒரு பர்டிகுலர் ஆடியன்ஸை நீங்க டார்கெட் பண்ணணும். இப்ப விஜய் அவர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா குழந்தைகள் அப்படின்றது பிடிக்கும், குடும்பத்து ஆடியன்ஸ் அப்படின்றது இருக்கிறாங்க, யங்ஸ்டர் இருக்காங்க, இந்த மாதிரி மல்டிபிள் ஆடியன்ஸும் பிடிச்சி வச்சிருக்கிறாரு. ஸோ ஒரு மல்டிபிள் டாஸ்க் அப்படின்றத பண்றாரு. அதே போல அஜித் அவர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருக்கு யங்ஸ்டர் அப்படின்றது இருக்காங்க, ஃபேமிலி ஆடியன்ஸும் இருக்கிறாங்க. ஸோ யங்ஸ்டர் அதிகமா இருக்கிறாங்க ஃபேமிலி ஆடியன்ஸை விட, குழந்தைங்களை விட. ஸோ இந்த மாதிரி வந்து பர்டிகுலரா இப்போ வந்துட்டு அவரு விஜய் அவர்கள் ஸ்டைல்லையே இப்ப சிவகார்த்திகேயன் வந்திருக்காரு. இப்போ அவரு வந்துட்டு அவர் ஸ்டைல்ல வந்துட்டு ஃபேமிலி ஆடியன்ஸ் குழந்தைங்க, ஏன்னா விஜய் அவர்களே சொல்லியிருக்காரு ஃபேமிலி ஆடியன்ஸையும் குழந்தைங்களும் பிடிச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரி அவரே சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஒரு ஆதிக்கம் அப்படின்றதுல வச்சிருக்கிறாங்க. அதான் சொல்லுவாங்களா, ஏய் இவன்லாம் வந்துட்டு கடப்பாறை நீச்சல் அடிக்கிறதுல கெத்துடா அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. எதுல நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கீங்களோ அதுல ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதை விட்டுட்டு இன்னைக்கு ஒரு வீடியோ, மதியம் ஒரு வீடியோ, சாயந்தரம் வீடியோ போட்டீங்கன்னா கண்டிப்பா யாரும் பார்க்க மாட்டாங்க. இது பார்ப்பாங்க, பார்க்காமலாம் இருக்க மாட்டாங்க. அது அந்தந்த டைமுக்கு வேணா பார்த்துட்டு அதை அப்படியே இக்னோர் பண்ணிடுவாங்க. சப்ஸ்கிரைபர் கவுண்ட் ஏறவே ஏறாது. நீங்க தலைகள் நின்னாலும் சப்ஸ்கிரைபர் கவுண்ட் ஏறவே ஏறாது. ஸோ சின்னதாக ஒரு சம்மரி பார்த்துடலாங்களா? காலையில ஒரு வீடியோ, அதாவது 5 to 7 ஆன்மீகம் மோட்டிவேஷன் அப்படின்றது, 11 மணிக்கு இந்த சமையல் வீடியோ, இந்த vlog video இந்த மாதிரி அப்படின்றது, உங்களுக்கு மதியம் 1 மணிக்கு நீங்க அந்த டெக் வீடியோ அப்படின்றது அந்த இடத்துல கொண்டு வரலாம். ஏன்னா டெக்குக்கு அந்த இடத்துல கொஞ்சம் பீக் இருக்குது. அதே போல 4 மணிக்கு வழக்கமான மோட்டிவேஷனல், காமெடி, என்டர்டைன்மெண்ட் இந்த மாதிரி விஷயம் அப்படின்றது போடலாம். நீங்க நைட் அப்படின்றது பாத்தீங்கன்னா என்ன வீடியோ போடுறீங்களோ போட்டுக்கோங்க. நைட்டு வந்து நீங்க ஆன்மீகம் போடலாம், மோட்டிவேஷன் போடலாம், எது வேணா போடலாம். Because ஒரு மிக்சடு வந்துட்டு ஒரு மைண்ட் தாட்ல தான் வந்துட்டு சப்ஸ்கிரைபர்கள் எல்லாமே இருப்பாங்க, அதாவது மக்கள் எல்லாருமே இருப்பாங்க. அந்த தருணத்துல நீங்க வீடியோ போடும்பொழுது பலதரப்பட்ட ஆடியன்ஸை நீங்களால வந்துட்டு கவர முடியும். ஸோ இந்த கான்செப்ட்ல நீங்க வீடியோ வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்குன்னு 4-5 வேலையும் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க.
உங்களுடைய வீடியோ பொறுத்து, உங்களுடைய கண்டென்ட்டை பொறுத்து காலையில் ஒரு வீடியோ, சாயந்தரம் ஒரு வீடியோ அந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு போடலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய கைவசம்லாம் இருக்கு. உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் என்னுடைய யூடியூப்ல வருமானம் எடுத்தேன், மொதல் வருமானம் எவ்வளோ வந்துச்சு, எனக்கு இப்போ கரண்ட் வருமானம் எவ்வளோ வந்துட்டு இருக்கு, எனக்கு எவ்வளோ மந்த்லி மந்த்லி எனக்கு பணம் வந்துட்டு இருக்கு அப்படின்றது வந்து ஒரு தெள்ள தெளிவாக ஒரு பெரிய வீடியோவாக மேக் பண்ணி நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன் நான். ஸோ கீழே லிங்க் இருக்கு, அது ஓரளவுக்கு நல்ல வியூஸ் 6000க்கு மேலே பார்த்துருந்தீங்க. இது வரைக்கும் யாரும் சொல்லாத, எந்த யூடியூபரும் சொல்லாத ரகசியம் அப்படின்றத நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஸோ மறக்காம அந்த வீடியோ போய் பாருங்க. அதாவது ஆர்பிஎம்னா என்ன, ஆர்பிஎம்க்கு எவ்வளோ வருது அப்படின்றது ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ போய் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் அப்படின்றது கிடைக்கும். நான் எவ்வளோ சம்பாரிச்சிட்டு இருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு அந்த இடத்துல தெரிய வரும். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப், ஷேர், கமெண்ட் இதெல்லாமே பண்ணிடுங்க. ஃபர்தராக வேற ஏதாவது கேள்வி இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஃபர்தராக கொஞ்ச நாளாக வந்து இந்த கிறிஸ்மஸ், அதுக்கப்புறம் வெளியில கொஞ்சம் போயிட்டு இருந்தேன், இந்த மாதிரி நிறைய வேலைகள் அப்படின்றது இருந்துச்சா, அதனால தான் என்னால் வந்துட்டு அந்த ரிப்ளை கொடுக்க முடியல. இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நான் எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் வரேன். ஃபர்தராக கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Okay guys, bye.